தற்பொழுது வெளியாகியிருக்கும் அண்மைச் செய்தி, நெல்லை பாளையங்கோட்டை கொக்கிரகுளத்தில் உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் கிராம உதவியாளர்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். சிறப்பு காவலரை ஊதியத்தை ரத்து செய்வது, வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கிராம உதவியாளர்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் செல்வராஜ் இணைகிறார். வணக்கம் செல்வராஜ், போராட்டம் தொடர்பான விவரங்களை வழங்கலாம்.
நிச்சயமாக மாலதி, காலமுறை ஊதியம் உள்ளிட்ட பல்வேறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு கிராமப்புற உதவியாளர் சங்கம் சார்பாக கடந்த ஐந்தாம் தேதி முதல் தங்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டு வருகிறார்கள். தமிழகம் முழுவதும் தற்போது இந்த போராட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. குறிப்பாக இரவு பகல் என்று பாராமல் அந்தந்த பகுதியில் உள்ள மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்திலே தங்களுடைய காத்திருப்பு போராட்டத்தில் அவர்கள் ஈடுபட்டுக் கொண்டு வருகிறார்கள். தேர்தல் வாக்குறுதியை தங்களுக்கு நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி தான் இந்த போராட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. குறிப்பாக Tirunelveli மாவட்டத்தில் உள்ள மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் இன்று நாலாவது நாளாக தங்க தமிழ்நாடு கிராமப்புற உதவியாளர் சங்கம் சார்பாக அந்த தலையாரி என சொல்லக்கூடிய கிராம உதவியாளர்கள் தங்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டு வருகிறார்கள். நீங்கள் நேரடியாகவே பார்க்கலாம் அந்த காட்சிகளை. தொடர்ந்து தங்களுடைய நான்கு தினங்களாக இரவு பகல் என்று பாராமல் தற்போது அவர்கள் அதே பகுதியில் தங்களுடைய அந்த தங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி தான் இந்த போராட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. ஏனென்றால் தமிழக அரசு என்பது தங்களுடைய கோரிக்கைகளை வந்து நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி தான் இந்த போராட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டு வருகின்றன. அதுவும் மரத்தடியில் தங்களுடைய போராட்டம் தொடர்பாக தமிழக முதலமைச்சர் நேரடியாக தங்களுக்கான அந்த தீர்வு என்பதை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதற்காக தான் அந்த போராட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. இது குறித்து தமிழ்நாடு கிராமப்புற உதவியாளர் சங்கத்தோட மாநில துணைத் தலைவர் நாராயணன் நம்மிடம் இருக்க அவரை பேசுவோம். ஐயா வணக்கம். குறிப்பா உங்க கோரிக்கை என்ன ஐயா?
எங்கள் கோரிக்கை வந்து அதாவது வர சிறப்பு நிலை காலமுறை ஊதியத்தை ரத்து செய்து வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியம் வேண்டியும், இறந்துவிட்ட கிராம உதவியாளர்களுக்கும் பணியிலிருந்து ஓய்வு பெற்ற கிராம உதவியாளருக்கும் சிபிஎஸ்இ பிடித்து செய்த பணத்தை உடனடியாக விடுவிக்க வேண்டியும், அதாவது எங்களோட வாரிசு வேலைகளுக்கு கல்வி தகுதிக்கு ஏற்றபோல் பணி வேண்டும். இந்த மூணு கோரிக்கை தான் சார்.
குறிப்பா நீங்க தொடர்ந்து நான்காம் நாட்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வரீங்க. அடுத்த கட்டமா உங்களோட போராட்டம் என்ன சுருக்கமா?
அடுத்த கட்டம், இந்த தமிழக அரசு பேச்சுவார்த்தை நடத்தவில்லை என்றால் அடுத்த கட்டமாக சென்னையில் எழிலகம் வருவாய் நிர்வாக ஆணையர் அலுவலகம் முன்பு எங்க குடும்பத்தோடு தொடர் காத்திருப்பு போராட்டம் நடத்துவோம் என்று தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
அது ஏதாவது தேதி ஃபிக்ஸ் பண்ணி
நாங்கள் அனுமதி கேட்டிருக்கோம். அனுமதி வந்த உடனே நாங்கள் ஒட்டுமொத்தமாக எங்கள் குடும்பத்து உறுப்பினர் அனைவரும் போய் தொடர் போராட்டம் நடத்துவோம். ஆமாம்.
மாலதி, நீங்க நேரடியாகவே கேட்டுக்கலாம். கிட்டத்தட்ட நான்கு தினங்களாக இதே இடத்தில் தங்களுடைய காத்திருப்பு போராட்டத்தில் அவர்கள் ஈடுபட்டுக் கொண்டு வருகிறார்கள். இன்னும் தமிழக முதலமைச்சரும் துறை அமைச்சர், வருவாய்த்துறை அமைச்சரும் தங்களை கண்டுகொள்ளவில்லை என்றால் அடுத்த கட்டமாக தங்கள் குடும்பத்தோடு நேரடியாக சென்னையில் சென்று தங்களுடைய காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட போவதாக தெரிவித்துக் கொண்டு வருகிறார்கள். ஏனென்றால் வருகின்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் என்பது வருகின்ற பதினேழாம் தேதி நடைபெறுவதை ஒட்டி தங்களுக்கான தீர்வு என்பது கிடைக்கும் என்பது ஒரு நம்பிக்கையோடு தற்போது கிராம உதவியாளர்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம், தமிழக அரசு இவர்களுக்கான கோரிக்கையை நிறைவேற்றுமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மாலதி.
கிராம உதவியாளர்களின் போராட்டம் தொடர்பான விரிவான நேரலை விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி செல்வராஜ்.